அடுத்து ஒரு மூன்று புத்தகங்கள் ஏற்கனவே வெளியிடப்பட்டு அந்த மூன்று புத்தகங்களை பற்றிய அறிமுக உரையினை ஆற்றுவதற்கு அறிஞர் பெருமக்கள் வருகை தந்துள்ளார்கள். இந்த நிகழ்வில் திராவிட துணைத் தலைவர் மாணவர் கவிஞர் ஐயா கலிப்பூங்குன்றன் அவர்கள் தலைமையேற்று நடத்த இருக்கின்றார்கள். நூல் பற்றிய உரைக்கு பின்பு இந்த நிகழ்ச்சி சிறப்புரையாக திராவிட கழகத்தின் தலைவர் தமிழர் தலைவர் மாண்புமிகு ஆசிரியர் ஐயா அவர்கள் சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த நூலரங்கம் வெகு சிறப்பாக வெளியிடப்பட்டுள்ள மூன்று புத்தகங்களையும் வெளியிடப்பட்டுள்ள ஒரு புத்தகத்தை பற்றி ஒரு ஆழமான ஆய்வுரை நிகழ்வாக நடைபெற உள்ளது. சிந்துவெளி நாகரிகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதற்கு முன்பாக ஆய்வுகள் ஆய்வுகள் தொடங்கிவிட்டன. இந்த நாட்டின் தொன்மையான நாகரிகம் வேத நாகரிகம் தான். அதுதான் சொந்தமான நாகரிகம் என்பதை நிலை நிறுத்தியிருந்தார்கள். பல்வேறு ஆதிக்க சக்திகள் அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை மக்களிடம் திணித்திருந்தார்கள், நிலைப்படுத்தி இருந்தார்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபது இருபதாவது ஆண்டை பொறுத்தளவிலே அப்பொழுது பிரிட்டிஷ் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அகழாய்வு நிறுவனம் ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பின் டைரக்டர் ஜெனரலாக சர் ஜான் மார்ஷல் என்பவர் பொறுப்பேற்கிறார். சிந்துவெளி அந்த மொகஞ்சதாரோ ஹரப்பா அகழாய்வுகள் மட்டுமல்ல, பல்வேறு அகழாய்வுகளை மேற்பார்வையிட்டு அறிக்கை அளிக்கின்ற அந்த பொறுப்பு அவருக்கு அறிக்கை இருக்கிறது. அந்த வகையிலே சிந்துவெளி நாகரிக இந்த அகழாய்வுகளை பற்றிய குறிப்புகள் அவருடைய கவனத்திற்கு வரும் பொழுதுதான் முதன் முதலாக ஒரு செய்தியை அறிய நேருகிறது. அதுவரை இந்த நாட்டில் தொன்மையான நாகரிகம் என்று கருதப்பட்ட வேதகால நாகரிகத்தில் இருந்து முற்றிலும் வேறுபட்ட, முற்றிலும் மாறுபட்ட ஒரு நாகரிகம் அந்த ஹரப்பா மொஹஞ்சதாரோ அந்த அகழாய்வில் இருக்கிறது. அப்படிப்பட்ட உண்மைகள் அந்த ஆய்வின் முடிவுகளாக அறிக்கையாக அவருடைய கவனத்திற்கு வருகிறது. அப்பொழுது வெளிப்படையாகவே பிரகடனப்படுத்துகிறார், இந்த சிந்துவெளி நாகரிகம் என்பது ஒரு தனித்தன்மையான நாகரிகம், வேதகால நாகரிகம் அல்ல, தனித்துவ தனித்துவம் மிக்க நாகரிகம் என்று முதன் முதலாக உலகிற்கு சொன்னவர் அந்த சர் ஜான் மார்ஷல் அவர்கள். அந்த சர் ஜான் மார்ஷல் அவர்களுக்கு பின்னாளில் அந்த தனித்துவமான நாகரிகம் திராவிட நாகரிகம்தான் என்பதை நிறுவுகின்ற வகையிலே பல்வேறு ஆய்வு அறிஞர்கள், அறிஞர் பெருமக்கள் அறிவியல் பூர்வமாக கருதுகோளை நிலைப்படுத்துகிறார்கள். அப்படி ஒரு தனித்துவமான சிந்துவெளி நாகரிகத்தை வெளிக்கொணர்ந்த சர் ஜான் மார்ஷல் அவர்களுக்கு முதன் முதலாக நூற்றாண்டு விழா எடுத்தது திராவிடர் கழகம். அதனுடைய தலைவர் தமிழக தலைவர் ஆசிரியர் அவர்கள் தான். அந்த நூற்றாண்டு விழா நிகழ்வு வந்து சென்னை பெரியார் திடலிலே நடைபெற்றது. திராவிடர் கழகம் அதனுடைய அந்த அமைப்பின் கீழ் அமைப்பின் கீழ் என்று சொல்வதை விட அறிஞர் பெருமக்கள், ஆய்வறிஞர்கள் அடங்கிய ஒரு அவை பெரியார் திடலிலே செயல்பட்டுக் கொண்டு வருகிறது. திராவிட வரலாற்று ஆய்வு மையம் என்ற ஒரு அமைப்பு, அதனுடைய புரவலராக தமிழக தலைவர் ஆசிரியர் அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அந்த திராவிட வரலாற்று ஆய்வு மையத்தின் சார்பாகத்தான் அந்த நூற்றாண்டு விழா நடைபெறுகிறது. அந்த நூற்றாண்டு விழாவிலே சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி ஆய்வுகள் மேற்கொண்ட அறிஞர் பெருமக்கள் எல்லாம் அழைக்கப்பட்டு அவர்கள் உரையாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு வருகிறது. அந்த நிகழ்விலே தமிழக தலைவர் ஆசிரியர்கள் ஆற்றிய உரை, அதே போல சிந்துவெளி பண்பாட்டை பொறுத்தளவிலே ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தாலும் கூடுதலாக அதில் தனிப்பட்ட கவனத்தை செலுத்தி அது திராவிட பண்பாட்டுக்கு உரிய நாகரிகதாம் என்ற கருதுகோளை நிறுவிய அறிஞர் ஆர் பாலகிருஷ்ணன் அவர்களும் வந்திருந்தார்கள். திராவிட பண்பாட்டியல் அறிஞர் அவர். அதே போல அகழாய்வு அறிஞர் இப்பொழுதும் பணியிலே இருக்கிறார், மைய அரசு பணியிலே இருக்கிறார்.
ராமகிருஷ்ணா, அமர்நாத் ராமகிருஷ்ணா அவர்தான் கீழடி ஆய்வை முதன் முதலாக வெளி உலகத்திற்கு கொண்டு வந்த பெருமைக்குரிய ஒரு அகழ்வாய்வு அறிஞர். அவரும் அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தார். அதே போல வரலாற்று பேராசிரியர், அனைவருக்கும் அறிமுகமான பேராசிரியர் கருணானந்தம் அவர்களும் அந்த ஆய்வரங்கிலே உரையாற்றினார். அந்த சிந்துவெளி நாகரிகம் பற்றி இந்த அனைவர் ஆற்றிய உரையை உள்ளடக்கியதான் இன்று வெளிப்பட வெளியிடப்பட இருக்கின்ற சிந்துவெளி நாகரிகம் திராவிட நாகரிகம் என்று சொல்லக்கூடிய அந்த அந்த நூலை பற்றி சிறப்புரையாக தமிழக தலைவர் அவர்கள் சிறப்புரையாற்ற இருக்கின்றார். இரண்டே இரண்டு கருத்துக்களை மட்டும் சிந்துவெளி நாகரிகத்தை பொறுத்தளவிலே சொல்லி எனது வரவேற்புரையை முடிக்க நினைக்கின்றேன். வேதகால நாகரிகத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்ட நாகரிகம், வேறுபட்ட நாகரிகம் சிந்துவெளி நாகரிகம். ஜான் மார்ஷல் அவர்கள் அதை சொல்லும் பொழுது என்ன சொல்கிறார் என்றால், இந்த நாகரிகம் சிந்துவெளி நாகரிகம் என்பது எகிப்திலே இருக்கக்கூடிய நாகரிகங்களுக்கு அளவிற்கு தொன்மையான நாகரிகம். அதே போல மெசபடோமியாவிலே இருக்கக்கூடிய சுமேரிய நாகத்திற்கு இணையான நாகரிகம் சிந்துவெளி நாகரிகம் என்று சொல்லுகிறார். ஆனால் அந்த இரண்டு நாகரிகங்களும் அரண்மனைகள் இருந்திருக்கின்றன. எகிப்து நாகரிகத்திலே அரண்மனை இருந்திருக்கிறது, சுமேரிய நாகரிகத்திலே அமெரிக்க அது அரண்மனை இருந்த சின்னங்கள் எல்லாம் இருந்திருக்கின்றன, பெரிய நினைவு சின்னங்கள் எல்லாம் இருந்திருக்கின்றன. ஆனால் சிந்துவெளி நாகரிக அகழ்வாய்வை பொறுத்தளவிலே ஒரு சாமானிய மக்கள், சம உரிமை பெற்ற ஒரு மக்கள் வாழ்ந்ததாகத்தான் அடையாளம் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்புக்கு உரியது சிந்துவெளி நாகரிகம். அதே போல சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி அமெரிக்க அகழ்வாய்வு அறிஞர் சொல்கிறார். கிரிகார் என்பது அவருடைய பெயர். அங்கு வாழ்ந்த மக்களுக்கு சமயப்பற்று, மத நம்பிக்கை என்பதே கிடையாது. இதுவும் சிந்துவெளி நாகரிகத்தின் சிறப்புகளில் ஒன்றாக குறிப்பிடப்படக்கூடிய ஒரு செய்தியாகும். இப்படிப்பட்ட ஒரு அரிய பல செய்திகளை வெளி உலகிற்கு கொண்டு வந்த ஜான் மார்ஷல் அவருடைய நூற்றாண்டு விழாவின் அந்த அந்த ஜான் மார்ஷலின் சிலையினை அதற்கு அடிக்கல் நாட்டுகின்ற ஒரு நிகழ்வு நேற்றைய தினம் தமிழக முதலமைச்சர் சமூக நீதியின் சரித்திர நாயகர் மதிப்பிற்குரிய ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டிய அந்த நிகழ்வு நடைபெற்றது. அந்த சிந்துவெளி ஜான் மார்ஷல் அவர்களின் நூற்றாண்டு விழாவை சிந்துவெளி நாகரிகத்தில் அந்த வெளியிடப்பட்ட பிரகடனத்தின் நூற்றாண்டு விழாவின் நிறைவும் அதை நடைபெற்றது. அந்த வகையிலே இந்த பற்றிய ஒரு நூலாக்கம் இந்த நிகழ்வு வருவது ஒரு வெகு சிறப்புக்குரியது. அடுத்து இந்த அறிமுகம் செய்யப்படக்கூடிய நூல் முதல் நூல் உலக தலைவர் வாழ்க்கை வரலாறு பாகம் பத்து. பாகம் பத்து என்று சொல்லும் பொழுது ஏற்கனவே ஒன்பது பாகங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இது பத்தாவது பாகமும் வெளியிடப்பட்டுவிட்டது. அதனுடைய உள்ளடக்கத்தை ஆய்வு செய்து இன்றைய தினம் உரையாற்றி இருக்கக்கூடிய அறிஞர், சிந்தனையாளர், பொது உடைமை சிந்தனையாளர் புலவர் ஐயா வீரமணி அவர்களை வருக வருக என இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். அதே போல தமிழ் தலைவர் ஆசிரியர் அவர்கள் தொடர்ந்து எழுதி வரும் விடுதலையிலே வெளியிட்டு வரும் வாழ்வியல் சிந்தனைகள் அது பற்றிய தொகுப்பு நூல் தொகுதி பதினெட்டும் இன்றைய தினம் அறிமுகம் செய்யப்பட இருக்கிறது. அந்த நூலினை பற்றிய ஒரு ஆய்வுரையினை வழங்க இருக்கின்ற திராவிடர் இயக்க சிந்தனையாளர், பேச்சாகட்டும், பொதுக்கூட்ட மேடைகளிலே பேச்சாகட்டும், தொலைக்காட்சிகளில் விவாதங்களாகட்டும், நேர்காணலாகட்டும், எந்த தளமாக இருந்தாலும் திராவிடர் இயக்க கருத்தியலை பரப்பி வரும் திராவிட இயக்க சிந்தனையாளர் மதிப்பிற்குரிய ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள் ஆய்வுரை வழங்க இருக்கின்றார்கள். அதே போல அன்னை ஈவேரா மணியம்மையாரின் தொண்டறம் என்கின்ற நூலை ஆய்வுரையாக நமது திராவிடர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் வழக்குரைஞர் மதிவேலி அவர்கள் உரையாற்ற இருக்கின்றார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று உரையாட இருக்கின்ற ஐயா கவிஞர் அவர்களையும் வருகை சிறப்புரையாக இருக்கின்ற தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களையும் வரவேற்று இந்த புத்தக வெளியீட்டு விழா, அறிமுக விழா அனைத்தையும் கேட்டு செவிமடுத்து கேட்கக்கூடிய வாசகர் பெருமக்களாகிய உங்களையும் வரவேற்று திராவிட இயக்கத்தின் பல்வேறு நிலைகளிலே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் அனைவரையும் வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்புரை ஆற்றிய கழக பொருளாளர் ஐயா அவர்களுக்கு நன்றி. இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு தலைமை ஏற்றிருக்கிற திராவிடர் கழகத்தினுடைய துணைத் தலைவர், விடுதலை நாளேட்டின் நிர்வாக ஆசிரியர் மாண்பு கவிஞர்.